ஓம் சாய்ராம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ கூட்டு பிரார்த்தனை ஆரம்பிக்கிறோம். எல்லாரும் கண்ணை மூடி தியான நிலையில் இருங்க. நம்ம மற்றவங்களுக்காக வேண்டும் போது பாபா நம்மளுக்கு இன்னும் நல்லது செய்வார். பாபாவுனுடைய சக்தியான வேத வாக்கு என்னென்னா நம்பிக்கை, பொறுமை. நம்பிக்கையோட நம்ம பொறுமையோடு இருந்தால் எவ்வளோ சீக்கிரம் நடக்குமோ அவ்வளோ சீக்கிரம் நம்மளுக்கு நல்லது நடக்கும். முதல்ல கூட்டு பிரார்த்தனை. கூட்டு பிரார்த்தனையில் ஃபஸ்ட்டு நம்ம வேண்டது, இப்போ ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குது, எல்லா இடத்துலையும் மழை நன்றாக பெய்ய வேண்டும். எல்லாரும் நல்லா தியான நிலையிலிருந்து வேண்டிக்காங்க. இதே மாதிரி வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்க, யூடியூப் பார்த்துட்டு இருக்கிற மக்கள் அனைவரும் வேண்டிக்காங்க. எல்லார் இடத்துலையும் நல்ல மழை பெய்து எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்காங்க. ஓம் சாய்ராம். நன்றி பாபா. இன்றைய அன்னதானம் தமிழரசு இளவரசி அவர்கள் குமராயனூர் அவர்கள் குடும்பம் வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். அவங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அவர்களுக்கு நன்றாக பாபா நிறைவேற்றி கொடுக்க எல்லாரும் பிரார்த்தனை செய்கிறோம். முதல் பூலாம்பட்டி மணிமொழி அவர்கள் நமக்கு எப்பவுமே இப்போ 7-8 வருஷமாக நம்ம பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ணா அவர்கள், அவர் சந்திரசேகரன் அண்ணா அவர்களுடைய ஒய்ஃப் மணிமொழி அண்ணி அவர்களுக்கு உடல் நலம் ஆரோக்கியமாக இருக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். எடப்பாடி பி சதீஷ்ராஜ் அவர்களுக்கு திருமணம் விரைவில் நடைபெற சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். சஞ்சீத் அவர்கள் ப்ளஸ் 10ல் நல்ல மதிப்பெண் வாங்கி பாஸ் செய்ய சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். டாக்டர் பசுபதி சி அரவிந்த் இவர்கள் குடும்பத்துடன் நன்றாக இருக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். அசோக்குமாருக்கு கால்வலி சரியாக இருக்கவும் குடும்பம் நன்றாக இருக்கவும் சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். செல்வி அவர்கள் குருவரெட்டியூர் விரைவில் நல்ல இடத்தில் திருமணம் நடைபெற சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். மேலும் அவருக்கு அரசு வேலை கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். ஈஸ்வரி குருவரெட்டியூர் நல்ல உடல் ஆரோக்கியத்துடனும் நல்ல மன மகிழ்ச்சியுடனும் இருக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். பூபதி தவமணி குடும்பத்தினர் நல்ல உடல் ஆரோக்கியமாக இருக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். மன கஷ்டம் பண கஷ்டம் நீங்கி நல்ல வருமானம் கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். ஓம் சாய்ராம் பாபா. கோகுல் ராமநாதபுரம் இவரது நண்பருடன் கருத்து வேற்றுமை நீங்கி ஒற்றுமையாக இருக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். திலீபன் இலங்கை இவருக்கு நல்ல வேலை விரைவில் கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். சுமதியின் அப்பா ராஜேந்திரன் சென்னை அவர்களுக்கு கைவலி விரைவில் குணமடைய சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். தருண் 10ல் நல்ல மார்க் எடுக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். சுமதிக்கு கண் பார்வை நன்றாக தெரிய சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். விஸ்வநாதன் சுசீலா கேசவன் சுதா லாவண்யா வைத்யா அவர்கள் அருண்குமார் சக்தியா அவர்கள் ஆதியா அனைவரும் உடல் நலத்துடன் இருக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம்.
ஐயப்பராஜன் முத்துலட்சுமி இவர்களுக்கு குழந்தை பாக்கியம் விரைவில் கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். நட்சத்திரா இனியா ஆகியவர்களுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். கோபாலகிருஷ்ணன் கடன் தொந்தரவு நீங்கி நிம்மதியாக இருக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். சுதன் நிவேதா உடல் ஆரோக்கியத்துடன் இருக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். பாலச்சந்தர் அவருக்கு அவருடைய அப்பாவிற்கு பூர்ண குணமடைய சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். சந்தோஷ்குமார் பூர்ண குணமடைய சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். லட்சுமணன் உடல் ஆரோக்கியத்துடன் இருக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். கௌரி சங்கர் அவினாஷி விரைவில் திருமணம் நடைபெற சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். சிவலிங்கம் நாகஜோதி உடல் ஆரோக்கியமாக இருக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். வெள்ளிங்கிரி அவருக்கு சேலத்திலிருந்து வரவேண்டிய பணம் விரைவில் கிடைக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். சுகிதா காவ்யா மில்டராஜ் அரசு பொது தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். தேவயானி விஜயராஜ் அவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். கார்த்திக் அவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். கோவிந்தராஜ் மலேசியா அவருக்கு நிரந்தர வேலை விரைவில் கிடைக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். பி மோகன்குமார் USA America அவருக்கு உடல் ஆரோக்கியமும் நல்ல வாழ்க்கை துணையும் விரைவில் அமைய சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். தியாகராஜன் லீலாவதி கோயமுத்தூர் விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். எஸ் பாலசுப்பிரமணியம் கோபிச்செட்டிப்பாளையம் விரைவில் திருமணம் நடைபெற பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். மணிகண்டன் அக்ஷயா ராசிபுரம் கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழ சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். திவ்யஸ்ரீ வேலூர் நல்ல மனநிலையில் இருக்கவும் மது சிவானி அவருக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். மெய்யழகன் கோபிச்செட்டிப்பாளையம் அவருக்கு கிடைக்க வேண்டிய பணம் விரைவில் கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். நாயர் அவருக்கு கிடைக்க வேண்டிய பணம் விரைவில் கிடைக்க சாய் அருள் புரிய வேண்டுகிறோம். வேலுமணி நாமக்கல் அவருக்கு கிடைக்க வேண்டிய பணம் விரைவில் கிடைக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். ராஜசேகரன் சங்ககிரி வெளிநாடு செல்ல விசா விரைவில் கிடைக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். வினோத் சரவணன் கோபிச்செட்டிப்பாளையம் உடல் ஆரோக்கியமாக இருக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். சந்துரு எம்ஜிஆர் நகர் அவருக்கு நல்ல வேலை நிரந்தரமாக கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். சத்யா ராஜசேகருக்கு சுகப்பிரசவம் கிடைக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். எஸ் யோகேஸ்வரி குருவரெட்டியூர் நல்ல கல்லூரியில் சீட் கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். மௌலி குருவரெட்டியூர் குடி பழக்கத்தை நிறுத்தி நல்ல வேலைக்கு போக சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். சித்ரா குருவரெட்டியூர் தோட்டத்தை பிரச்சனை விரைவில் தீர்ந்து பணம் கைக்கு கிடைக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். மாஷேத்தும் நல்ல மனநிலையும் இருக்க தனியாக தொழில் தொடங்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். எட்வின் புஷ்பா அவர்களுக்கு குடும்பம் நன்றாக ஒற்றுமையாக இருக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். தமிழரசு இளவரசி கொமராயனூர் உடல் ஆரோக்கியமாக இருக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். அயர்லாந்தில் இருக்கும் செல்வபாரதி சுவேதா அவர்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். ஆர் கார்த்திகேயன் கோயம்புத்தூர் கேஸ் இன்னைக்கு நடக்குது. அவருக்கு கேஸ் விரைவில் முடிந்து நன்றாக குடும்பம் நல்ல முறையில் இருக்க குழந்தைகள்லாம் இவருக்கு கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். எம் மோகன் குருவரெட்டியூர் குரூப் 1இல் தேர்ச்சி பெற்று நல்ல அரசு வேலை கிடைக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். கே பிரபாகரன் கோபிச்செட்டிப்பாளையம் குரூப் 4ல் தேர்ச்சி பெற்று நல்ல அரசு வேலை கிடைக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். எஸ் கோகுல் பவானி நல்ல அரசு வேலை கிடைக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். இலங்கை தம்பி திலீபன் நன்றாக இருக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். நல்ல மனதைரியம் கிடைக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். பிரான்ஸ் நாட்டில் இருக்கும் கிருஷ்ணகுமாரிக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். எஸ் தமிழரசு அவர் கொமராயனூர் அவருக்கு கிடைக்க வேண்டிய பணம் விரைவில் கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். ஹேமலதா ரகு USA அவருக்கு இரண்டாவது குழந்தை பாக்கியம் கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். எழிலன் கோயமுத்தூர் செய்யும் தொழிலில் நல்ல லாபம் கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். மற்றும் இங்கே வர முடிஞ்சவங்க வர முடியாதவங்க எல்லாத்துக்கும் இல்லை மனசில் நீங்கள் நினைத்த வந்து எத்தனையோ வேண்டுதலெல்லாம் பாபா நிறைவேற்றி கொடுக்க நாங்கள் எல்லாருமே வேண்டிக்கிறோம். மேலும் வந்து கூட்டு பிரார்த்தனைக்கு வர முடியாதவங்க இந்த யூடியூப் பார்த்துட்டு இருக்கிறவங்க தயவு செஞ்சு நான் இப்போ கொடுக்குற ஃபோன் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜோ அல்லது தமிழில் டைப் பண்ணி கொடுங்க. நாமங்க கூட்டு பிரார்த்தனையில் படித்து உங்களுக்காக நாங்கள் வேண்டுறோம். ஏன்னா கூட்டு பிரார்த்தனை பாபாவுக்கு முன்னாடி நடத்துகிற கூட்டு பிரார்த்தனை மிகவும் சக்தி வாய்ந்தது. தயவு செஞ்சு உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்கிற பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த நம்பர் நோட் பண்ணிக்காங்க. 9443238220, 94432382220. கோயில் சார்பில் நாங்கள் எல்லாமே சாய் பக்தர்கள் அனைவரும் உங்களுக்காக நாங்கள் வேண்டிக்கிறோம். பாபா உங்களுக்கு நல்ல ஆசீர்வாதம் பண்ணுவார். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லா வாழ்க்கையும் நல்லா இருக்கணும். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன், எல்லா உயிர்களும் நல்லா இருக்கணும். ஓம் சாய்ராம் பாபா. நன்றி, வணக்கம்.